நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஒரு நாள் அம்மா உணவு சமைத்து இரண்டு கிண்ணங்களில் சாப்பாடு மேஜை மேல் வைத்தார். ஒரு கிண்ணத்தில் உணவின் மேலே ஒரு முட்டை, அடுத்த கிண்ணத்தின் உணவின் மேலே முட்டை இல்லை. அம்மா என்னிடம் கேட்டார், உனக்கு இந்த இரண்டில் எது வேணுமோ எடுத்துக்கொள். நான் முட்டை இருந்த உணவு கிண்ணத்தை எடுத்துக்கொண்டேன். என்னுடைய புத்திசாலித்தனமான முடிவுக்காக என்னை நானே பாராட்டி கொண்டேன். அம்மா சாப்பிட ஆரம்பித்த போது எனக்கு ஆச்சரியம். அவருடைய கிண்ணத்தில் உணவுக்கு அடியில் இரண்டு முட்டைகள். அவசரப்பட்டு நான் எடுத்த முடிவுக்காக வருத்தப்பட்டேன். அம்மா மென்மையாக சிரித்தபடி சொன்னார், ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், உன் கண்கள் பார்ப்பது உண்மை இல்லாமல் போகலாம். அடுத்த நாளும் இரண்டு பெரிய கிண்ணங்களில் உணவு சமைத்து சாப்பாடு மேஜையில் வைத்தார். முதல் நாளைப் போலவே ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டை இருந்தது, இன்னும் ஒன்றில் இல்லை. அம்மா என்னிடம் கேட்டார், உனக்கு இந்த இரண்டில் எது வேணுமோ நீயே எடுத்துக்கொள். இந்த முறை நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தேன். முட்டை வைக்கப்படாத கிண்ணத்தை எடுத்துக்கொண்டேன். அன்றைக்கும் எனக்கு ஆச்சரியம். கிண்ணத்துக்குள் அடிவரை துளாவி பார்த்தும் ஒரு முட்டை கூட கிடைக்கவில்லை. அன்றைக்கு அம்மா சிரித்தபடி சொன்னார், எப்போதும் அனுபவங்களை அடிப்படையில் எதையும் நம்பக்கூடாது. ஏனென்றால் சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். மூன்றாவது நாள் மறுபடியும் அம்மா இரு கிண்ணங்களில் உணவு சமைத்து மேஜை மேல் வைத்தார். வழக்கம் போல ஒரு கிண்ணத்தில் முட்டை, மற்றொன்றில் இல்லை. அம்மா கேட்டார், நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இந்த முறை அவசரப்பட்டு கிண்ணத்தை எடுக்காமல் பொறுமையாக அவரிடம் சொன்னேன், அம்மா, நீங்கள் தான் இந்த குடும்பத்தின் தலைவி. நீங்கள் தான் நம் குடும்பத்துக்காக உழைக்கிறீர்கள். எனவே முதலில் நீங்கள் கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றேன். அவர் முட்டை இருந்த உணவு கிண்ணத்தை எடுத்துக்கொண்டார். நான் முட்டை இல்லாத உணவு உணவை சாப்பிட ஆரம்பித்தேன். அன்றைக்கும் எனக்கு ஆச்சரியம். என் கிண்ணத்தின் அடியில் இரண்டு முட்டைகள் இருந்தன. அம்மா என்னை பார்த்து சொன்னார், நினைவில் வைத்துக்கொள், மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும் போது எல்லாம் உனக்கும் நல்லதே நடக்கும். எப்பேற்பட்ட தத்துவம் பார்த்தீங்களா? அடுத்தவர்களுக்கு நல்லது நினைங்கள், உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.